தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பை பாமக வழக்கறிஞர் பாலு வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் இணைக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கங்க.
அன்புமணி தலைமையை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. அன்புமணியின் தலைமையை ஏற்றுக்கொள்பவர்கள் தான் இனி கட்சி கொடியை சின்னத்தை பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கலாம்?
சார், டாக்டர் ஐயா அவர்கள் எங்களுடைய அண்ணன் அன்புமணி அவர்களை கட்சி விட்டு நீக்கும் பொழுது சொன்னார், தெளிவாக சொன்னார், 40 பொய்களை அவர் இதுவரை தொடர்ந்து பேசி வருகிறார்கள் அவர்கள் என்று. இது 41வது பொய். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே மாபெரும் பொதுக்குழு பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டானூர்ல நடைபெற்றது. கிட்டத்தட்ட 7000-லிருந்து 8000 பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக அங்கீகரித்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி கிடையாதுங்க. இவங்க தொடர்ந்து பாலு தலைமையிலான அந்த ஒரு கூட்டம் பொய்யான கூட்டம், தவறான முறையிலே மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பேசி வரும் பொய்யில இதுவும் ஒண்ணு. எந்த நிலையிலையும் இப்ப நான் கேட்கறேங்க, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போனோம்னா இது எங்க கட்சி திமுக அதிமுக மாதிரி எங்களுக்கு ஒன்றும் அங்கீகாரம் வழங்கல. எங்களுக்கு எப்போ வழங்குவாங்கன்னா தேர்தல் அறிவித்த பிறகுதான் நாங்கள் விண்ணப்பம் போடுவோம், விண்ணப்பம் தான் வாங்கியிருக்கிறோம். இது வரைக்கும் அதுதான் நடைமுறை. இவர் எப்படின்னா வழக்கறிஞர் பாலு போன்ற ஒரு தவறானவர்களுடைய வழிகாட்டுதல் மருத்துவர் ஐயா அவர்களை ரோடு இருப்பவர்களை குழப்பி அதுல குழப்பி ஒரு மீன் பிடிக்கிற மாதிரி அவங்க பண்றாங்க. 100% வாக்காளர்களும் வன்னிய பெருமக்களும் மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்காங்களே தவிர யார் பின்னாடியும் இல்லைங்க. இன்றைக்கு இந்த மாதிரியான ஒரு பொய்யான இப்ப இது என்னன்னாங்க, இப்ப பத்திரிகையாளர் கூட்டத்தை இப்ப நடத்துறாரு. காலையிலேயே அவங்க வந்து என்னத்துக்கு தகவல் சொல்லிட்டாங்க, தமிழ்நாடு முழுக்க பட்டாசு வெடிக்கணும், நீங்க பட்டாசு வாங்கி வைங்கன்னு சொல்லிட்டாங்க. இது அப்படியே என்ன தெரியுதுங்க? இதுல இருந்த திட்டமிட்டு நாடகம் 40 பொய்களை அரங்கேற்றிய அந்த கூட்டம் 41வது பொய்யை இன்றைக்கு புதிதாக அரங்கேற்ற இப்ப திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பொய்யை மட்டும் மூலதனமாக கொண்டு அரசியல் செய்து வரும் பாலு ஆலோசனை பெற்று வருகிற அந்த கூட்டம் நிச்சயமாக ஜெயிக்காது. மருத்துவர் ஐயா அவர்களே உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி, மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர். இதில் சிறிதளவும் மாற்றம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை அப்படின்ற நிலையில உரிமையியல் நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையில செய்தியாளர் சந்திப்பில் அவங்க தெளிவா சொல்றாங்க, மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு, தேர்தல் ஆணையம் அதற்கான ஒப்புதல் கடிதத்தையும் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்றத காண்பிக்கிறாங்க. கட்சி அங்கீகரிக்கப்படலை அப்படின்னாலும் எங்களுக்கான ஒரு சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை அன்புமணி தலைமையிலான குழுவினர் அணுகுவதற்கான அதிகாரங்கள் இருக்கிறது இல்லையா?
அதெல்லாம் இல்லை சார், நான் தான் கேட்கறேன். ஏன் இப்ப அதே விண்ணப்பத்தை நாங்களும் ஐயாவும் கொடுப்பாங்க. கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்கள், அவரும் கோருவாரு. பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய தான், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் தலைவர், மருத்துவர் ஐயா அவர்கள் தான் நிறுவனர் என்பதை அவரும் கோருவார். சார் ஒன்னும் இல்லைங்க, நடைபயணத்தை பாத்தீங்க, ஆரம்பத்தில் நடைபயணம் மாநிலம் முழுக்க கூட்டத்தை கூட்டி சேர்த்துனாங்க. இப்ப கூட்டம் குறைஞ்சு போச்சு, ஒரு டிராமா பண்றாங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மாம்பழம் சின்னம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டுமே சொந்தமானது. மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக கொண்டிருக்கிற கட்சிக்கு தான் சொந்தமானது. இதுல சின்றிற்றும் சிறிதளவும் ஐயமில்லை.
நன்றி அருள், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.